Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான வேறு லெவல் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபாவை வந்து மேலேருந்து தள்ளி விட்ட விஷயம் எல்லாத்தையும் ஃபோனில் வந்து ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் அருண் வந்து கேட்டுடுறாப்புல. அதை திரும்பி பார்த்து ஐஸ்வர்யா வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து என்ன பண்ணுறது, இந்த தீபா வேறு இவ எதுக்கெடுத்தாலும் வந்து முறைக்கிறா, இடிச்சிட்டு போகிறா, மூஞ்சியில் ஆரத்தை எடுத்து தள்ளி விட்றா, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டோன்னே வந்து ஆமாம் என்ன விஷயமா வந்து இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னோடனே, அம்மா நான் வந்து அவளை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தாம்மா தள்ளி விட்டேன், ஆனால் அவள் எப்படி வந்தான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு வந்து தீபாவை வந்து தள்ளி விட்ட விஷயம் எல்லாம் ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அருண் அதுக்கு பின்னாடி வந்து நின்றுடுறாப்புல. ஆனால் அருண் வந்து நின்னது கூட தெரியாமல் இந்த பக்கம் எல்லா உண்மையும் ஐஸ்வர்யா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து உளறிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சரின்ட்டு ஐஸ்வர்யா பேசுகிறப்பயே வந்து ஐஸ்வர்யா முன்னாடியே வந்து கால் மேலே கால் போட்டுட்டு அருண் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதை துளி கூட கவனிக்காமல் இங்கே அம்மா நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆனால் அவள் எப்படியோ மிஸ் ஆகிட்டா, ஆனால் வீட்டுக்கு திரும்ப வந்தாலும் பரவாயில்ல, அவளை வந்து எப்படி எனக்கு விரட்டி அடிக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை நான் பக்காவாக பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்படி தான் என் பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், எதுவாக இருந்தாலும் விடு பார்த்துக்கலாம், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கொஞ்சம் பண்ணுறத வந்து யாருக்கு தெரியாமல் நல்லா உஷாராக பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சுட்டு திரும்பி பார்த்தா வந்து இந்த பக்கம் அருண் வந்து செம கோவத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஏங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, எல்லாம் நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேணுங்கிற ஆசைக்காக தான் நான் பண்ணிட்டேன், இனிமேல் வந்து இது மாதிரிலாம் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை வீட்டை விட்டு போக மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னுங்கிறாங்க. ஆனால் அருண் கிட்டக்க வந்தோன்னா அருண் கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அருண் காதில் வந்து ஹெட்செட் வந்து மாட்டியிருக்கிறதுனால அவர் வந்து நிச்சயமாக தீப் தீபாவை பற்றின எல்லா விஷயங்களும் பேசுனது எதையுமே வந்து அருண் வந்து ஐஸ்வர்யா பேசுனது கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.